வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Kaal Mulaitha Kathaikal. இந்த புத்தகத்தில் உள்ள கதைகளை தான் வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வீடியோ வந்து இதில் உள்ள கதைகள் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஒரு ஒரு கதைகளுமே வந்து ஒரு ஒரு பேஜில் தான் இருக்கும். இந்த கதையை வந்து எந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க அப்படின்ற அந்த ஊர் இன்ஃபர்மேஷனுமே இங்கே இருக்கும். இயற்கை தோன்றின விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கதையை உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் நம்புகிறாங்க அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி கதைகள் எல்லாமே தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும். இப்போ நம்ம இரண்டு கதைகளை பார்க்க போகிறோம். முதல் கதையை நம்புறது வந்து யாருன்னா வியட்நாம் மக்கள் வந்து அந்த முதல் கதையை நம்புகிறாங்க. என்னென்னா வந்து ஏன் வந்து பன்றி வந்து அந்த சேற்றுலேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படி பண்ணாங்க. நிறையா செப்பரேட்டாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கு கறியெல்லாம் சாப்பிட்றாங்க. பட் இது வந்து அப்போ உள்ள நம்பப்பட்ட கதைகள். ஏன் வந்து பன்றி வந்து சேற்றுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக ஒரு இரண்டு வரிகள் மட்டும் இந்த கதையிலேருந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து கதையாகவே சொல்கிறேன். பன்றி ஏன் சேற்றில் கிடக்கிறது? ஒரு விவசாயியிடம் பன்றியும் நாயும் இருந்தன. காட்டு வேலைக்கு உதவி செய்ய இரண்டையும் விவசாயி அனுப்பி வைத்தான். வயலுக்கு வந்த நாய் தனக்கு தலைவலி என்று சொல்லி வயல் முழுவதையும் பன்றியை உழச் சொல்லிவிட்டு படுத்து கொண்டது. ஸோ ஒரு விவசாயி வந்து ஒரு பன்றியும் ஒரு நாயும் வந்து வளர்க்குறாரு. ரெண்டையுமே வந்து காட்டு வேலைக்கு விவசாயத்துக்கு அனுப்ப சொல்லியிருக்காரு. அவங்களும் ரெண்டு பேர் அனுப்ப சொல்லிட்டாரு. அதுக்கு ரெண்டுமே வந்து வந்துருச்சு. இப்போ காட்டு வேலை ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிலத்தை வந்து உழணும். ஸோ அதுக்கு வந்து என்னென்னா பன்றி வந்து வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நாயை சொல்லி எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லுது. சரின்னு சொல்லி பன்றி வந்து எல்லா வேலையுமே செய்யுது. அடுத்து வந்து நம்ம வந்து விதை விதைக்கணும், நாட்டு நட்டணும், நீ வா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்பயும் வந்து அந்த நாய் என்ன சொல்லுது, இல்லை எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன்னு. மறுபடியும் வந்து அந்த தண்ணி ஊற்று தண்ணி பாய்ச்சிறப்பையும் கூப்பிடுது, நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யலாம். இல்லை நீயே வேலை செஞ்சு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லி பன்றி வந்து எல்லாத்தையுமே வந்து ஒத்துக்கிட்டு எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டில் வந்து நாய் வந்து என்ன சொல்லுது, ஓரளவு எல்லா வேலையும் முடிஞ்சவொடனே சரி ஓகே நீ நிறைய வேலை செஞ்சுட்ட, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்றிக்கு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுது. பன்றி வந்து கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு இருக்கு. நாய் என்ன பண்ணுது, அந்த வயல் முழுவதும் ஓடி ஓடி அந்த கால் தடத்தெல்லாம் பதிச்சிருச்சு. உடனே வந்து விவசாயி அந்த ரெண்டு ஓனர் வந்து வராரு. அப்போ வந்து நாய் என்ன சொல்லிடுச்சு, நான் தான் வந்து எல்லா வேலையும் பார்த்தேன், பன்றி வந்து தூங்கிக்கிட்டே தான் இருந்துச்சுன்னு சொல்லி பன்றியை வந்து அந்த போட்டு கொடுத்துருச்சு ஒரு பொய் சொல்லி. அதனால் வந்து விவசாயி என்ன பண்ணுறாரு, பன்றியை வந்து அடித்து அந்த நிலத்தை விட்டு துரத்தி விட்டார். இனிமேல் நீங்கள் வரவே கூடாது, சேற்றுலேயே போய் நீ மேய்ஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அன்னையிலேருந்து பன்னி வந்து சேற்றில் தான் மேய்தான். இந்த மாதிரி நாயால் ஏமாத்தின பன்னி வந்து சேற்றுலேயே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நாய் மட்டும் கரிசோராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு இன்ன வரையும். இப்படின்ற ஒரு கதையை ஏன் வந்து பன்னி சேற்றுலேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வியட்நாமில் இந்த கதையை நம்புறாங்களாம் அப்படின்றத அந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. அடுத்த கதை வந்து நிலா ஏன் வானில் தனியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அந்த கதையை வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும், பட் இதை ஜாலியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நிலா ஏன் வானில் தனியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பூட்டானில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி வந்து இந்த பன்றி ஏன் சேற்றில் கிடைக்கிறது அப்படின்றத வந்து ஒரு லாஸ்ட்டு 3 வரை முறையும் படித்து காமிச்சு நம்ம அடுத்த கதை போயிட்டேன். நாய் அங்கும் இங்கும் ஓடி எல்லா இடத்திலும் தன் கால் தடத்தை பதித்தது. விவசாயி வயலுக்கு வந்தபோது பன்றி உறங்கிக் கொண்டிருந்தது. நாய் தன் கால் சுவடுகளை காட்டி பகல் முழுவதும் வேலை செய்ததாக சொன்னது. ஆத்திரமடைந்த விவசாயி பன்றியை வீட்டிலிருந்து துரத்தி இனி நீ சேற்றுக்குள் தான் கிடக்க வேண்டும் என்று அடித்து தள்ளிவிட்டான். நாயின் ஏமாற்றுத்தனத்தை புரிந்து கொண்ட பன்றி எஜமான் சொன்னது போலவே இன்றும் சகதிக்குள் உழன்று கொண்டிருக்கிறது. ஏமாற்றிய நாயோ கறியும் சோறும் சாப்பிட்டு வருகிறதுன்னு சொல்லிட்டு அந்த கதையை முடிக்கிறாங்க. வியட்நாம் மக்கள் நம்புற கதை.
அடுத்து வந்து நிலா ஏன் வானில் தனியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு 2 வரி படிச்சுட்டு அந்த கதையுமே நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் சூரியனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொண்டு வானில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அழகான குழந்தை ஒன்று இருந்தது. ஒரு நாள் சந்திரன் பழங்களை பறிப்பதற்காக தோட்டத்திற்கு சென்றபோது சூரியனிடம் குழந்தையை பார்த்து கொள்ளும்படி சொன்னது. ஒரு டயத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேத்துக்கு வந்து அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கு. சந்திரன் வந்து என்ன சொல்லியிருக்கு, தன்னோட ஒய்ஃபான சூரியன்ட்ட நீ வந்து குழந்தையை பார்த்துக்கோ, நான் போய் பக்கத்தில் போய் பழங்கள் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒன்று என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீ வந்து குழந்தைய உன்னை பார்த்துக்க தான் சொன்னேன், நீ பக்கத்தில் போயிடாத, ஏன்னா நீ வந்து சூரியன், உன்னோட அந்த வெயில் வந்து ரொம்ப அந்த சன்செட்டு அந்த வெயில் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும், நீ பக்கத்தில் போனால் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகிடும், குழந்தை உருகிரும், அதனால் நீ பக்கத்தில் போகாமல் தூரமாக நின்று பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சூரியன்ட்ட சந்திரன் சொல்லிட்டு போகுது. சந்திரன் போய் பழத்தெல்லாம் பறிக்க போயிடுச்சு. ஆனால் சூரியனுக்கு வந்து தான் என்ன யாராக இருந்தாலுமே வந்து தான் பொண்ணு மேலே ஒரு ஆசை இருக்கும்ல, முத்தம் கொடுக்கணும்னு தோணும்ல. ஸோ அதனால் வந்து சூரியன் என்ன பண்ணிருக்கு, தான் பொண்ணுக்கு வந்து முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை இருந்தனால போய் முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி பக்கத்தில் போனோன்னே அந்த சூரியனோட அந்த வெக்க தாங்காமல் குழந்தை வந்து வெடித்து செதறிடுச்சான். மறுபடியும் வந்து சந்திரன் வந்து வருது. இந்த இதை கேள்விப்பட்டோன்னு வந்து ரொம்ப ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இனிமேல் நான் உன்னோட இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சந்திரன் வந்து தனியாக போயிடுச்சான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ சூரியனால் அந்த வெடிச்சிச்சுல அந்த குழந்தை அதெல்லாம் வந்து நட்சத்திரமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து சந்திரன் வந்து தனியாகவே இருக்குது, சூரியனை விட்டு விலகிடுச்சு, அதனால தான் சந்திரன் தனியாக இருக்குது. அந்த வெடிச்சு சதன குழந்தைகள் வந்து வானத்தில் நட்சத்திரமாக இருக்குது, சந்திரன் வந்து அந்த நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அந்த நிலா ஏன் வானில் தனியாக இருக்கிறது, நிலா அதனால தான் தனியாகவே இருக்குது நட்சத்திரங்களை பார்த்துட்டு, ஏன்னா அதோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. இந்த கதையோட ஒரு 4-5 வரையுமே நான் படித்து காமிக்கிறேன். ஒரு நாள் சந்திரன் பழங்களை பறிப்பதற்காக தோட்டத்திற்கு சென்ற போது சூரியனிடம் குழந்தையை பார்த்து கொள்ளும்படி சொன்னது. சூரியனும் சம்மதித்தது. சந்திரன் சற்றே தயக்கத்துடன், நீங்கள் அருகில் போய் குழந்தையை பார்த்தால் குழந்தை வெக்கை தாழாமல் அழுதுவிடும் என்று எச்சரித்தபடி சென்றது. சூரியனுக்கு நெடுநாளாகவே குழந்தையை முத்தமிட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அது குழந்தையை நெருங்கி முத்தமிட முயன்றது. சூடு தாங்காமல் குழந்தை வெடித்து சிதறியது. வீடு திரும்பிய சந்திரன் இதனால் கோபமடைந்தது. இனி சூரியனோடு இருக்க மாட்டேன் என்று வீட்டை விட்டு வெளியேறி. வீடு திரும்பிய சந்திரன் இதனால் கோபமடைந்தது. இனி சூரியனோடு இருக்க மாட்டேன் என்று வீட்டை விட்டு வெளியேறியது. உடைந்து சிதறிய குழந்தைதான் இன்று நட்சத்திரமாக வானில் மின்னுகிறது. சந்திரன் தன் உடைந்த குழந்தைகளை பார்த்தபடி வானில் தனியே அலைந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு நிலா அதனால தான் வந்து தனியாக இருக்குது. அந்த நட்சத்திரங்களாம் வந்து அது வெடிச்ச குழந்தைங்க. சூரியனே தனியாக இருக்குன்னா சூரியனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனால சூரியனை விட்டு விலகி வந்துச்சுன்னு சொல்லி இந்த கதையை வந்து சொல்கிறாங்க. இந்த கதை எங்கே நம்புறாங்கன்னா பூட்டான் அந்த இடத்துல வந்து நம்புறாங்களாம். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த 2 கதைகள். ஸோ நாளைக்கு வந்து என்ன 2 கதைகள் பார்ப்போம் அப்படின்னா, சிவப்பு சோளம் எப்படி உருவானது அப்படின்றத வந்து பிலிப்பைன்ஸில் ஒரு கதை நம்புறாங்க. சூரியன் ஏன் வந்து வானத்தில் இருக்குது அப்படின்றதுக்கு வந்து ஆப்பிரிக்காவில் ஒரு நம்புறாங்க. இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் ஒரு 5 வீடியோவில் வந்து இந்த புத்தகத்தை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். புத்தகத்தை நீங்கள் வாங்கி வாய்ப்பு இருந்தால் டைம் ஒதுக்கி படிங்க. அவ்வளோ அழகழகான கதைகள் தான் இருக்குது. உங்கள் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. நன்றி.